ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு எஸ்கார்ட்ஸ் பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் அடுத்தடுத்து ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த எஸ்கார்ட்ஸ் பொக்லின் வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, மூணு ஓனரில் இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. மறக்காமல் ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எஸ்கார்ட்ஸ் பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பூம் ஸ்டிக் தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. Body cabin, under carriage, post, bucket, teeth, top plate எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த எஸ்கார்ட்ஸ் பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாடல் கொண்ட எஸ்கார்ட்ஸ் பொக்லின் வண்டி மிக குறைந்த விலையில் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.